தமிழக பாராளுமன்ற தேர்தலில் தெலுகு மக்களின் வாக்கு வங்கி பற்றிய ஒரு எடுத்துரைக்கும் நிலையில் இதை பதிவு செய்கிறேன். தமிழகத்தில் 31 தெலுகு சமுதாயங்களை உள்ளடக்கிய தெலுகு சமுதாயம் கிட்டத்தட்ட 30% வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறது. அதில் குறிப்பாக நாயுடு இன மக்கள், அருந்ததியர், ஆதி ஆந்திரா, ரெட்டியார்கள், தேவாங்கர்கள், போயர், ஒட்டர் போன்ற செட்டியார்கள் போன்ற பல்வேறு சமுதாயங்கள் இன்றைக்கு தமிழகத்திலே மண்ணின் மைந்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். இந்த பாராளுமன்ற தேர்தலில் 39 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 16 தொகுதிகளில் தெலுங்கு மக்கள் 20-லிருந்து 35% வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் மற்ற சமுதாயங்களை பற்றி எழுதுகின்ற, விவரிக்கின்ற பத்திரிகைகள், அரசியல் நிர்ணயித்து எழுதுகின்ற மீடியாக்கள், அது மட்டுமல்ல அரசியல் கட்சிகள் கூட இந்த வாக்கு வங்கியை பற்றி பெரிதும் எடுத்துக்கொள்ளவில்லை. அது சிறிது வருத்தம்தான். ஏனென்று சொன்னால் ஒரு 1% 2% பெற்றிருக்கின்ற வாக்காளர்களை எப்படியாவது அவர்கள் பக்கத்தில் இழுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே இந்த மொழி சிறுபான்மையான இந்த மண்ணின் மைந்தர்களாக, இந்த மண்ணுக்கு பெரிதும் செய்தவர்களாக, இந்த தமிழ்நாட்டிற்கு வளத்திற்கும் வாழ்விற்கும் அத்தனை வகையிலையும் செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் இந்த தெலுங்கு மக்கள். சரி, இந்த 16 தொகுதிகள் என்னென்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். 1, அரக்கோணம், மத்திய சென்னை, வட சென்னை, அதற்கு பின்னாலே கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாமக்கல், சேலம், தேனி, திருவள்ளூர், தூத்துக்குடி, விருதுநகர். இந்த 16 தொகுதிகள். இந்த 16 தொகுதிகளும் ஒரே சமுதாயம் இருக்கிறான்னு பார்த்தால் இல்லை. ஒரு தொகுதியிலே நாயுடுக்கள் அதிகமாக இருக்கலாம், ஒரு தொகுதியிலே அருந்ததியர் அதிகமாக இருக்கலாம், ஒரு தொகுதியிலே தேவாங்கர் அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் கூட இத்தனை வாக்கு வங்கியை பெற்றிருக்கின்ற இந்த சமுதாயங்களை, இந்த சமுதாயத்தின் கோரிக்கைகளை பெரும்பகுதியான அரசாங்கங்கள் நிறைவேற்றவில்லை என்பதுதான் எங்களுக்கு வருத்தம். எங்களுடைய இந்த EWS scheme அதை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை. மொழி சிறுபான்மைக்கான பாதுகாப்பு இல்லை. இந்த மொழி சிறுபான்மை ஆணையம் என்று ஒன்றே இல்லை. நாங்கள் என்ன கேட்கிறோம்? நான் என்ன தொழில் செய்கிறேனோ, மற்றவர்கள் என்ன தொழில் செய்கிறார்களோ அதற்கு அவர்கள் பெறுகின்ற அந்த சலுகையை எங்களுக்கும் தாருங்கள். I want to live at par with other people. இதுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முதலில் தொகுதி வாரியாக பார்க்கலாம். விருதுநகரை எடுத்துக்கொண்டால் 4 சட்டமன்ற தொகுதியிலே தெலுங்கு மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். விருதுநகர் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாயுடுக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அருப்புக்கோட்டையை எடுத்துக்கொண்டால் நாயுடுக்கள் இருக்கிறார்கள், ரெட்டியார்கள் இருக்கிறார்கள், அடுத்ததாக அருந்ததியரும் இருக்கிறார்கள். சாத்தூரை எடுத்துக்கொண்டால் செட்டியார்கள் இருக்கிறார்கள், நாயுடுக்கள் இருக்கிறார்கள், ரெட்டியார்களும் கணிசமான அளவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னால் சிவகாசியை எடுத்துக்கொண்டால் நாயுடுக்கள் மற்றும் பல தரப்பட்ட தெலுங்கு மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து 30% மேலே இந்த விருதுநகரில் நம்ம இருக்கோம். இந்த விருதுநகர் தொகுதி ஆக்கப்பட்ட பிறகு இங்கு எந்த அரசியல் கட்சியும் இந்த தெலுங்கு மக்களுடைய வாக்கு வங்கியை பெறுவதற்காக முயற்சி செய்யலை என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
இப்பொழுது இந்த களத்திலே 2 வேட்பாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். 6 தொகுதியில் 2 தொகுதியில் ஓரளவுக்கு திருமங்கலம், திருப்பரங்குன்றத்தெல்லாம் நம்ம வந்து தெலுங்கு மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமுள்ள தொகுதி, அதிக நாயுடு மக்களை அதிகமுள்ள தொகுதி என்று சொன்னால் விருதுநகர் அதிகமாக இருக்கிறார்கள், அருப்புக்கோட்டையில் இருக்கிறார்கள், சிவகாசி ஓரளவுக்கு நாயுடு மக்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த தொகுதிகளை பார்க்கும் பொழுது 2 பேரையுமே, ஒன்று பாஜகவினரும் இன்னொன்று அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற தேமுதிகவும் அங்கே போட்டியிடுகின்றார்கள். இதிலே குழப்பம் என்னவென்றால், விஜயகாந்தின் சொந்த ஊர் இந்த தொகுதியில் வருகிறது. ராதிகா அவர்களுக்கு இந்த தொகுதிக்கு சம்பந்தம் இல்லை, அது வேறு விஷயம். நான் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லவில்லை, இருக்கின்ற சூழலை சொல்லுகிறேன். அவர்கள் பண்பட்ட நடிகர் மறைந்த எம்ஆர்ஆரின் மகள் என்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் கூட இந்த தொகுதிக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை என்பதுதான் உண்மை. அடுத்ததாக தூத்துக்குடியை எடுத்துக்கொண்டால் எல்லா வேட்பாளர்களுமே நாடார் இனத்தை சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த 6 தொகுதியிலே 3 தொகுதிகள் கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம். கோயில்பட்டியிலே கம்மவார்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். விளாத்திக்குளத்திலே கம்மவார்களும் ரெட்டியார்களும் அருந்ததியர்களும் கம்பளத்தார்களும் அதிகமாக இருக்கிறார்கள். ஒட்டப்பிடாரம் தொகுதியிலே கூட கம்பளத்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் எந்த அரசியல் கட்சிகளும் ஆராய்ந்து செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய நிலை. அடுத்தாக பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரையில் வந்து வெலமா, கவரா, ரெட்டியார்கள், அருந்ததியர்கள் போன்றவர்கள் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மதுரை தொகுதியை பொறுத்தவரை 20% இருக்கும். நம்ம 20% இந்த சமுதாயத்தை அடங்கியவர்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே 2 வேட்பாளர்களும் ஒருத்தர் ரெட்டியார் நிற்கிறார், ஒருத்தர் வந்து நாயுடு நிற்கிறார். அது நாமளாக சொல்லிக்கிறோம், நாயுடு சு வெங்கடேசன் நாயுடு நம்மளாக சொல்லிக்கிறோம். ஆனால் அந்த தொகுதியை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு பெரிய வருத்தம் என்னவென்றால், திருமலை நாயக்கர், ராணிமங்கம்மாள், ராணிமங்கம்மாளுடைய கோட்டை, அந்த தமுக்கம் மைதானம் எல்லாம் கூட அவருடைய ஆட்சி காலத்திலே இருந்தது, இருக்கின்றது. அவர் ஒரு சிறப்பான ஆட்சியை நெடுஞ்சாலைகளெல்லாம் அழகாக சீர்திருத்தி செய்தார். எங்களுடைய தெலுங்கு மக்களுடைய மனதில் ஆறாத விடயம் என்னவென்றால், ராணி மங்கம்மாளுக்கு ஒரு பெயரை சூட்ட வேண்டும் என்று பல்வேறு வகையிலே முயற்சி செய்தும் எந்த உறுப்பினரும் எந்த அரசியல் சார்ந்தவர்களும் இதுவரை அதற்கான முயற்சியை எடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அடுத்த பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். திருவள்ளூர் எடுத்துட்டீங்கன்னா அது இப்போ ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்ஸாக வந்துடுது. இருந்தாலும் கூட அந்த தொகுதியிலே அதிகமாக இருப்பவர்கள் நாயுடு மக்கள், அருந்ததியர்கள் கொஞ்சம் இருக்காங்க, என்ன ரெட்டியாரும் கொஞ்சம் இருக்காங்க, திருவள்ளூர் ரெட்டியார்ஸ் கொஞ்சம் இருக்காங்க, மற்ற சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்காங்க. தெலுங்கு மக்கள் கிட்டத்தட்ட 20% மேலே அந்த தொகுதியில் நிறைய கிராமங்கள் ஒரு பெரிய குழுமமாக இருந்து கொண்டவர்கள் தெலுங்கு மக்கள். ஆனால் அது தாழ்த்தப்பட்ட ரிசர்வ்டு கான்ஸ்டியூஷனால் அது வந்து பிற மக்கள் போட்டியிடுவதற்கான சூழல் இல்லை. ஆனாலும் இல்லைன்னா இந்த 3 பிரிவு இருக்குது தாழ்த்தப்பட்ட சமுதாயம். இந்த 3 பிரிவு பார்த்திங்கன்னா இங்கே வந்து வடபகுதியில் பிஆரும் அருந்ததியரும் நிறைய இருக்காங்க. ஆனால் இது ஜென்ரலாகவே அருந்ததியருக்கு சரியான வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய ஒரு மனக்குறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேனி. தேனியை பொறுத்தவரை நாயுடுக்கள் கிட்டத்தட்ட 1-1.5 லட்சம் பேர் இருக்கும். அருந்ததியர் 1-1.5 லட்சம் பேர் இருக்கும். மற்ற சமுதாயங்கள் செட்டியார் மற்றவங்களாம் இருக்காங்க. இப்போது அதில் 2 வேட்பாளர், 4 வேட்பாளர் இருக்கார். ஒருத்தர் வந்து நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேலம் தொகுதியை பொறுத்தவரை ஒரு தேவாங்கர் சமுதாயம் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஓட்டர்ஸ்க்கு மேலே அங்கே இருக்கும் தேவாங்கர். அதில் தெலுங்கு தேவாங்கர், கன்னட தேவாங்கர், தெலுங்கு தேவாங்கர் மட்டுமே நான் சொல்கிறேன், 2 லட்சம் பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. அருந்ததியர் மிகவும் பலமுள்ள தொகுதி. முன்னாலே KC வீரமணின்னு ஒருத்தர் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், மதிப்புக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் அவரை நிறுத்தி ஜெயிக்க வச்சாங்க அருந்ததியரை. இன்றைக்கி அந்த நிலைமையெல்லாம் இல்லை. ஆக அந்த தொகுதியை பொறுத்தவரை, சேலம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நாம் கிட்டத்தட்ட ஒரு 15-20% இருக்கோம். இந்த 3 செக்மெண்ட், நாயுடு, தேவாங்கர், நம்ம பேருனா அருந்ததியர், அவங்க அதிகமாக இருக்காங்க.
அதுக்கப்புறம் நாம் வந்து பார்க்கக்கூடிய தொகுதி நாமக்கல். நாமக்கல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அருந்ததியர் அதிகமாக இருக்கிற தொகுதி, நாயுடுக்கள் இருக்க அதிகமாக இருக்கிற தொகுதி. என்ன மற்ற சமுதாயங்கள், தெலுங்கு சமுதாயத்தை பார்த்திங்கன்னா போயர் இருக்காங்க, ஒட்டர் இருக்காங்க, எல்லாருமே அந்த ஏரியாவில் இருக்காங்க. ஸோ அங்கேயும் நம்ம கிட்டத்தட்ட 20% தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கோம். கிருஷ்ணகிரி எப்பவுமே பொதுவாகவே தெலுங்கு மக்கள் பேசுகின்ற, அவர்கள் நிற்கின்ற ஒரு தொகுதி அது. ஏன்னா ஒரு 25% இருக்கும். ஏன்னா அது பார்டர் டிஸ்ட்ரிக்ட், கர்நாடகாவுக்கும் ஆந்திராவுக்கும் இருக்க பார்டர் டிஸ்ட்ரிக்ட். பெரும்பகுதியான தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு தெலுங்கில் பேசக்கூடிய படிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற தெலுங்கர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. நாயுடு இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, இப்படி பல்வேறு சமுதாயங்களை சார்ந்தவர்கள் இந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் இருக்காங்க. அது இந்த முறை காங்கிரஸுக்கு முன்னாள் சட்ட உறுப்பினர் கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கரூர். கரூரில் வந்து அது ஒரு நாயுடுக்கள், அருந்ததியர்கள், கொஞ்சம் செட்டியார்கள், கொஞ்சம் ரெட்டியார்கள், இப்படி கொஞ்சம் ராஜுக்கள் அவங்களாம் இருக்காங்க அங்கே. இப்படி அந்த தொகுதி வந்து நமக்கு யாரும் அதில் தெலுங்கு மக்கள் போட்டியிடவில்லை. அடுத்தா பார்த்திங்கன்னா ஈரோடு. ஈரோடு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியிலையும் இப்போது பாராளுமன்ற தொகுதி இருக்கிறதுனால ஈரோடு வந்து அருந்ததியர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு பாப்புலரான தொகுதி, பாப்புலேஷன் அதிகமாக இருக்க அருந்ததியர்கள் இருக்க தொகுதி. நாயுடுக்கள், அதாவது கம்மா, பலிஜா, கவரா போன்ற மக்கள், இப்படி அனைத்து மக்களும் இருக்கின்ற தொகுதி அந்த ஈரோடு. கடந்த முறை தேர்தலில் கூட அருந்ததியருடைய ஒரு பிரச்சனையை எழுப்பிட்டாங்க, வந்தேரின்னு சொல்கிறாங்க. இதுவரை எந்த அரசியல் கட்சியும் அவங்கள யாரையும் நீ ஏன் இப்படி சொல்கிறேன்னு சொல்லலை. அது பெரிய மன வருத்தம். நாங்கள் என்ன சந்திரமண்டலத்தில் தான் வந்து குதிச்சிட்டோம்? எப்போ குதிச்சோம்? நேத்தா முந்தா நேத்தா? இல்லை, காலங்காலமாக, நூற்றாண்டு காலமாக, 400 வருஷம் 500 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மண்ணின் மைந்தர்களாக நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இந்த மண்ணுக்கு எந்த துரோகம் செய்திருக்கோம்? பிரிவினை தூண்டியிருக்கோமா? இல்லை. ஆனால் வருத்தம் என்னென்னா, இப்படி அருந்ததியரை தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற அருந்ததியரை வெளியேறு, ஆந்திராவுக்கு வெளியேறுன்னு சொல்கிறாங்க. என்ன இது ஒரு அபத்தமான ஒரு செயல். எனக்கும் ஆந்திராவுக்கும் என்ன சம்பந்தம்? நான் தெலுங்கு பேசினா ஆந்திரக்காரனா?
இது என்னது தவறான முறை அல்லவா? இந்த இந்திய நாட்டிலே எங்கே வேணாலும் வாழலாம், எப்படியானா இருக்கலாம், இரு ஆளாதே. இது என்ன அது என்ன ஒரு இது? ஏன் அந்த மதிமுக வைகோவிலிருந்து, திமுகவிலிருந்து, அதிமுகவிலிருந்து, பாஜகவிலிருந்து யாருமே அது இது தப்புடான்னு சொல்கிறதுக்கு முடியலையே. ஏன்? ஏன்னா இவரை சொன்னால் அந்த ஓட்டு போயிடுவான்னு பயம் இருக்குமா என்னவோ தெரியல. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை இருந்து கொண்ட ஈரோடிலும் நாங்கள் வலுவாக இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். திண்டுக்கல் தொகுதியை பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி நாயுடு மக்கள், அருந்ததியர்கள், செட்டியார்கள், அதான் 24 மணி செட்டியார்கள் போன்றவர்கள்லாம் நம்ம அங்கே பரவலாக இருக்கோம். நாயுடுக்கள் அதிகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 20-25% நம்ம அங்கே இருக்கோம். அங்கேயும் யாரும் தெலுங்கு வேட்பாளரை போடவில்லை, பரவாயில்ல. அடுத்தது கடலூர். கடலூரில் எடுத்துக்கிட்டோம்னா ரெட்டியார்கள், நாயுடுக்கள், கொஞ்சம் அருந்ததியர்கள் வந்து நம்ம அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. பல்வேறு சமுதாயங்கள், நாயுடுனா ஒரு சமுதாயம் இல்லை, கம்மா, பலிஜா, கவரா, இப்படி பல்வேறு சமுதாயங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒட்டர்கள், அவங்கெல்லாம் கூட அங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 20% அங்கே இருக்கோம். அடுத்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டா ரெண்டு சமுதாயம், ஒன்று கவுண்டர், இன்னொன்று வந்து நாயுடு தான். இந்த நாயுடு எடுத்திங்கன்னா சிங்காநல்லூர் தொகுதியில் எடுத்திங்கன்னா ஒரு பெரும்பையான வாக்கு வலிமை பெற்றவர்கள். இப்போ அதில் ஒரு நாயுடு மற்ற கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்களாம் போட்டி போடுறாங்க. ஒரு 20-25% நம்ம இருக்கோம். அங்கே என்னென்னா நாயுடு இருக்காங்க, கொஞ்சம் அருந்ததி இருக்காங்க. அதில் கம்மா நாயுடு வந்து அதிகமான பரவலாக இருக்கிற ஒரு தொகுதி வந்து கோவை. எப்பவுமே அது கோவை வந்து ஒரு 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 மதிப்புமிக்க தொகுதி, அது ப்ரெஸ்டீஜியஸ் தொகுதி என்று சொல்வார்கள் அந்த தொகுதி. அடுத்தது பார்த்திங்கன்னா அரக்கோணம். அரக்கோணம் தொகுதியை பொறுத்தவரை 4 பிரிவாக பிரிக்கலாம். அதை பறையர், நாயுடு, வன்னியா, முதலியார். இந்த குரூப் பார்த்திங்கன்னா அதில் நாயுடும் வன்னியா சேர்ந்தால் ஜெயிக்கலான்ற ஒரு நிலை என்றைக்கு வந்தது. அது மருத்துவர் ஐயா கிட்ட கூட நாங்கள் சொல்லியிருக்கோம். அதன் பிரகாரம் போட்டாங்க, ஜெயித்தாங்க. ஆனால் நாயுடு வேட்பாளர் இதுவரை போடலை. ஒன்று இந்த பக்கம் சேர்த்து அவங்கள வின் பண்ண வைக்கலாம், இல்லை அந்த பக்கம் சேர்த்து வின் பண்ண வைக்கலாம். ஆனால் அது இல்லை எப்போங்க. அடுத்தது சென்னையை பொறுத்தவரை காஸ்மாபாலிட்டன் சிட்டியாக இருந்தாலும் கூட சவுத் சென்னையில் தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அது வந்து IT sector நிறைய இருக்காங்க. அது வந்து ஒரு செக்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ஒரு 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 ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திருவான்மியூரில் இருக்காங்க, சோழிங்கநல்லூரில் இருக்காங்க, இப்படி டி நகரில் இருக்காங்க, வடபழனி அதான் விருகம்பாக்கம் தொகுதியில் இருக்காங்க. தெலுங்கு மக்கள் பரவலாக இருந்திருக்காங்க. அதாவது என்ன சொல்லணும்னா, தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் தெலுங்கு மக்கள் இல்லாத தொகுதி கிடையாது. கரெக்டாக? அப்போது மத்திய சென்னை எடுத்துக்கொண்டால் அருந்ததியர்கள் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர். அருந்ததியர்னா ஆதி ஆந்திரா பீப்புள் ஒரு ஒரு காலனியாக இருக்குது. அது ஒரு 10 காலனி இருக்குது. ஒரு காலனி எடுத்துகிட்டா 8000 ஓட்டு, 5000 ஓட்டு, 4000 ஓட்டு, 3000 ஓட்டு, 2000 ஓட்டு அப்படின்னு ஒரு கன்சால்டேட்டட் பிளேஸாக ஒரே இடத்துல இருக்காங்க. மத்திய சென்னையை பொறுத்தவரை நாயுடுக்கள் அதிகம். அது வந்து கம்மா இருக்கலாம், கவரா இருக்கலாம், பலிஜா இருக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தெலுங்கு மக்கள், ஆந்திராவில் இருந்த தெலுங்கு மக்கள், செட்டியார்கள், இந்த தெலுங்கு மொழி சிறுபான்மையர் அதிகமாக வசிக்கக்கூடியது மத்திய சென்னையில். ரைட்டா? அடுத்தது வடசென்னை. வடசென்னையை பொறுத்தவரை ஆர்கே நகர்லேருந்து பெரம்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஆதி ஆந்திராவுடைய பவர்ஃபுல் ஓட் பேங்க் அங்கே தான் இருக்குது. தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில் இன்றைக்கும் அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மெல்ல மெல்ல எழுந்து வந்துட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட 1.5-2 லட்சம் பேர் ஆதி ஆந்திரா மக்கள் அங்கே இருக்காங்க. நாயுடுக்கள் இருக்காங்க. நாயுடுக்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட்டியார்கள் இருக்காங்க. பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், தெலுங்கு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மிகுதியாக இருக்கிறது வந்து வட சென்னையில் தான். ஒரு 25% நம்ம அங்கே இருக்கோம். ஸோ இந்த 16 தொகுதியில் பற்றி இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் என்ன விஷயம்னா, ஒரு அருந்ததியரை முன்னிறுத்தி எந்த சமுதாயம் இப்போ என்ன ஆர்கே நகர் தொகுதி பார்த்தீங்கன்னா அருந்ததி ஏன் முன்னிறுத்தலை? ஒரு கவுன்சில் சீட்டு கூட கொடுக்கல அந்த ஏரியாவில். அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கும் போராட்டமாக தெரியல.
நாயுடுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பேர் தான் நிற்கிறாங்க. டோட்டலாக ஒரு 7-8 பேர் தான் நிற்கிறாங்க. 16 தொகுதியில் நாங்கள் முக்கியத்துவம் பெற்றாலும் கூட ஒரு 6-7 தொகுதி தான் நாங்கள் அது கட்டாயத்தின் பேரில் கொடுத்துருக்காங்க. தவிர வாக்கு வங்கி, நாயுடு வாக்கு வங்கி, ஆதி ஆந்திரா வாக்கு வங்கி, அருந்ததியர் வாக்கு வங்கி என்று நினைத்து அவர்கள் மனதிலே வரவில்லை. இப்படி சொல்லிக்கொண்டிருக்க நாம் நம்முடைய உரிமை, நமக்குண்டான என்ன கிடைக்குமோ அது வந்து நமக்கு கிடைக்கலை என்பதுதான் எந்த கட்சியினாகட்டும் எந்த அரசாங்கமாகட்டும் தெலுங்கு மொழி பேசும் மக்களுடைய கோரிக்கைகளை மனதிலே கொள்ளவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். இது பாராளுமன்ற தேர்தல் 2026 எங்களுடைய பலத்தை, எங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிப்போம். ஏன்னா தமிழ்நாட்டில் 94 தொகுதிகள் தெலுங்கு மக்கள் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற தொகுதி இருக்குது. நாயுடு மக்கள், அதாவது கம்மா, பலிஜா, வெலமா, கம்பளத்து நாயக்கர் எல்லாரும் சேர்ந்திங்கன்னா the largest community என்று சொல்வார்கள். ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்தால் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டின்னு சொன்னால் அதில் இந்த நாயுடு மக்களுக்கான அது 40 தொகுதிகள் அது இருக்குது. அதனால் எங்களுக்கான களம், எங்களுக்கான இது வந்து 2026 நாங்கள் அதை முழு அளவிலே முயற்சி செய்து ஒரு 15-20 தொகுதியை நாங்கள் வெற்றி கொள்வோம் என்பது நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என் பெயர் அனந்தராமன். தமிழ்நாடு தெலுங்கு சம்மேளனத்துடைய பொதுச் செயலாளராக உள்ளேன். தமிழ்நாடு அனைத்து நாடுகளுடைய ஐக்கிய சங்கமாக இருக்கின்றதற்கு ஒருங்கிணைப்பாளராக உள்ளேன். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலம் இந்த தெலுங்கு சமுதாய இயக்கத்திலே என்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.